ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம மகாபாரதம் பத்தி பார்த்துட்டு வரோம். இதுல விதுரன், தர்ம தேவதையான விதுரனின் கதையை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சாஸ்திர அறிவிலும் சத்தியத்திலும் தவத்திலும் வாழ்க்கை நடத்திட்டு இருக்க மாண்டவர் வந்து ஒரு ரிஷி. அவர் வந்து என்ன பண்றாரு, ஊருக்கு வனத்துல ஒரு ஆசிரமத்துல அமைச்சு கொண்டு வசிச்சு வராரு. ஒரு நாள் அவர் ஆசிரமத்துக்கு வெளியே ஒரு மரத்தடியில மௌனத்துல தியானத்துல இருக்காரு. சில கொள்ளைக்காரங்க அந்த பக்கம் வராங்க. வந்துட்டு அரசனுடைய சேவகர்கள் எல்லாம் துரத்துறாங்க. வீரர்கள் எல்லாம் துரத்தும் போது அந்த கொள்ளைக்காரங்க வந்து அந்த ரிஷியோட ஆசிரமத்துக்கு வராங்க. அவங்கள துரத்துட்டு வந்தோம்னா நம்ம அகப்படாம இருக்கிறதுக்கு பதுங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். ரிஷியோட ஆசிரமத்துக்குள்ள பதுங்கிட்டாங்க. அந்த கொண்டு வந்த பொருள் எல்லாம் ரிஷியோட ஆசிரமத்துல உள்ள அறையில வச்சுட்டு ஒரு ஓரமா பதுங்கி இருக்காங்க. இவங்களை பின்தொடர்ந்து வந்த சேவக படையர்கள் என்ன பண்றாங்க, மௌனமாக உட்கார்ந்து யோகத்தில் இருந்த மாண்டவரை பார்த்து படைத்தலைவன் கேட்கிறான், திருடர்களை இந்த பக்கம் வந்தாங்களே, அவங்க எந்த வழியா போனாங்க, நீங்க சீக்கிரமா சொல்லுங்க அப்படிங்க. ஆனா பதில் எதுவும் யோகத்துல ஆழ்ந்திருக்காரு இல்லையா, முனிவர் எப்படி பதில் சொல்வாரு, சொல்லல. படைத்தலைவன் மறுபடியும் அதட்டி கேட்டா முனிவர் காதில் ஒன்றுமே படவில்லை. சில பேர் வந்து ஆசிரமத்துக்குள்ள பிரவேசித்து அங்க பார்த்தாங்கன்னா அந்த திருடனையும் பார்த்துட்டாங்க, கொள்ளை தலைவனையும் பார்த்தாங்க. அதோடு மட்டும் இல்லாம களவு போன எல்லா சொத்துக்களுமே அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அப்புறம் அந்த படைத்தளபதி சொல்றான், ஓஹோ, இந்த பிராமணன் ஒண்ணும் பேசாம இந்த ரிஷி அமைதியா இருந்த காரணம் தெரிஞ்சிருச்சு, இவன் தான் இந்த திருடங்களுக்கெல்லாம் தலைவன், இவனை ஏவுறதாக இந்த மாதிரி கொள்ளையெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தாக்களை அங்க காவலுக்கு வச்சுட்டு படைத்தலைவன் மட்டும் அரசனிடம் சென்று கையும் களவுமாக மாண்டவ ரிஷியை பிடித்து விட்டதாக சொல்றான். பிராமண திருட்டு கூட்டத்துல இருந்து தலைவனாக இருந்து கொண்டு ரிஷி வேஷம் போட்டுட்டு பொருள்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றவும் சேவகர்கள் சொல்லவும் அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அந்த மோசக்கார பாதகங்களை வந்து உடனே சூலத்துல ஏத்துங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்காமல ரிஷிக்கு வந்து தண்டனை கொடுத்துட்றான் மாண்டவருக்கு. படைத்தவன் சென்று அந்த மாண்டவரை வந்து சூலத்துல ஏத்திட்டு கைப்பற்றின பொருள்களை எல்லாம் அரசர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் கிளம்பிடுறான். சூலத்துல ஏற்றப்பட்டவர் ஒரு மாமுனிவர் இல்லையா, ரிஷி இல்லையா. தர்மாத்வான முனிவரோ வெகு காலம் வரை மரணமே அடையாம அந்த யோகத்துல காலத்துல குத்தப்பட்டமையால அந்த யோக சக்தியால அவர் வந்து உயிரோடையே இருக்கிறாரு. வனத்துல அங்கங்க இருந்த ரிஷிகள் எல்லாமே அவ்விடம் வந்து கூடுறாங்க. அவங்க கேக்குறாங்க, ஓ மாண்டவரே, இந்த பயங்கரமான துன்பத்தை ஏன் அடைஞ்சீங்க அப்படின்னு தபோனர்கள் கேக்குறாங்க. அதுக்கு நான் யாரிடத்துல என் குற்றத்தை சொல்லுவேன்? உலகத்தையே காக்கும் அரசனுடைய சேவகர்கள் இன்று எனக்கு இந்த சிக்ஷையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு மாண்டவர் சொல்றாரு. சூலத்துல ஏற்றப்பட்ட ரிஷியானவர் ஆகாரம் உண்ண ஆகாரமின்றி உயிரோடு இருக்கிறாரு அப்படின்றத கேள்விப்பட்டு அவரை சுற்றி வனத்துல இருக்கிற மற்ற ரிஷிகள் எல்லாம் கூடியிருந்தாங்க. இந்த சமாச்சாரம் அரசனுக்கு போது அரசனும் வியப்போட வந்து பாக்குறான். பார்த்தா அரச வந்து ரிஷியோட நிலைமைய பார்த்து பிரமித்து போய் உடனே சூளத்துல இருந்து ரிஷியை இறக்குறான். ரிஷியை இறக்கிட்டு அவர் காலில் விழுந்து நமஸ்கரித்து, அறியாமையால நான் இந்த அபவாதம் செய்து விட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு முனிவரிடம் கெஞ்சுறான். மாண்டவர் ரிஷி வந்து அரசன் மேல கோபிக்கல, நேராக எல்லாத்துக்கும் தேவதையான தர்ம தேவதை கிட்ட போறாரு. தர்ம தேவதை பார்த்து, நான் என்ன உபத்திரம் பண்ணேன், எனக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும்படியான கர்மம் நான் என்ன செய்தேன் சொல்ல கோருகிறேன் அப்படின்னு தர்ம தேவதை கிட்ட ரிஷி கேட்கிறாரு. ரிஷியின் தலை வலிமையை தவ வலிமையா இருந்த தர்மதேவை பயந்து, சுவாமி, நீங்க பக்ஷிகளையும் வண்டுகளையும் இம்சித்து சொற்பமாக பாவம் இருந்தாலும் செய்கிற தானமும் பாவமும் மிகுந்த அளவில் நற்பயனையும் தீப்பயனையும் தரும் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவான்னு பதில் சொன்னார். தர்ம தேவதை சொன்னதை கேட்டு மாணவர் விருப்புற்று, அப்படியா, நான் என்ன கர்மம் செய்தேன், எப்போது செய்தேன் அப்படின்னு. அதுக்கு தர்மதேவ பதிலளிக்கிறார், நீர் குழந்தையாக இருந்த காலத்தில் செய்தீர் அப்படின்னு சொல்றான். சிறு பையன் அறியாமையால் செய்த குற்றத்திற்கு பெரிய தண்டனை உன்னால தானே விதிக்கப்பட்டது, இதற்காக நீ பூலோகத்துல போய் மனுஷனாக பிறப்பாய் அப்படின்னு தர்ம தேவதைய வந்து மாண்டேவர் ரிஷியும் சபிக்கிறாரு. இவ்வாறு மாண்டேவ ரிஷியின் சாபத்தை பெற்ற தர்ம தேவதை விசித்திர வீரியன் மனைவி அம்பாலிகையினுடைய வேலைக்காரியின் வயிற்றில் விதுரனாக அவதரித்தான். தர்ம தேவதையின் அவதாரமே விதுரன் என்பது ஒரு கதை. அதாவது தர்ம தேவதை அவதாரமாக தானே விதுரன் வந்து பிறக்கிறான். விதுரன் தர்ம சாஸ்திரத்திலையும் ராஜநீதியிலும் ஒப்பற்ற தேர்ச்சி அடைகிறான். ஆசையும் கோபம் மற்ற ஒரு மகாத்மாவாக உலகில் வலம் வருகிறான். பால்ய பருவத்திலிருந்து திருதராஷ்டிரம் ராஜா வந்து பிரதம மந்திரியாக விதுரனை பீஷ்மர் அமைத்தார். திருதராஷ்டிரரோட பிரதம மந்திரியா விதுரனை வந்து பீஷ்மர் அமைத்தார். விதுரனுக்கு ஒப்பான தர்மிஷ்டனும் அவனை போல சிறந்த அறிவும் பெற்றவனும் மூவுலகில யாரும் இல்லைன்னு வியாசர் பகவான் குறிப்பிட்டு சொல்றாரு.
திருதராஷ்டிரனுக்கு சூதாட்டத்துல அனுமதி கொடுத்த காலத்துல விதுரன் வந்து அவர் காலில் விழுந்து கேட்கிற, அரசனே பிரபுவே, இந்த காரியம் எனக்கு ஒப்பவில்லை. இந்த சூதாட்டத்தோட காரணமாக உனது புத்திரர்கள் விரோதம் வரும், வேண்டாம் அப்படின்னு மிகவும் வற்புறுத்தி அதனுடைய என்னென்ன நடக்கும் அப்படின்னு விதுரன் அவருக்கு புரிய வச்சு திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றான். உடனே திருதராஷ்டிரனும் சூதாட்டம் வேண்டாம், விதுரன் அங்கீகரிக்கவில்லை. மிகவும் சிறந்த புத்தி உள்ள விதுரன் நமக்கு எப்பவுமே நன்மையை தான் சொல்லுவான். அவன் என்ன சொல்றானோ அதுவே தான் நமக்கு நன்மை தரும். நிகழ்ந்தது நிகழப்போவது அறிந்தவரான பிரகஸ்பதி எழுதிய சாஸ்திரம் எல்லாம் விதுரன் வந்து அறிந்திருக்கிறான். வயதில் என்னை விட சிறியவனாயிருந்தாலும் சிறந்த புத்திசாலியான விதுரனே நமது குலத்திற்கு தலைவனாக கருதப்படுகிறான். மகனே, சூதாட்டம் வேண்டாம், சூதாட்டத்தால் நமக்கு வந்து பெரிய விரோதம் வரும் அப்படின்னு திருதராஷ்டிரன் வந்து தடுக்கிறாரு. சூதாட்டம் வேண்டாம் அப்படின்னு மகன் கிட்ட திருதராஷ்டிரன் சொல்றான். ஆனா அவன் வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றான். மகனே, சூதாட்டம் வேண்டாம், சூதாட்டத்தால பெரிய விரோதம் வரும் என விதுரன் சொல்கிறான். ஆனால் நம்முடைய ராஜ்யத்தின் நாசத்தை அவன் இதில் காண்கிறான். இந்த சூதாட்ட யோசனையை விட்டுவிடு என்று பலவாறு சொல்கிறான் மகாராஜா. ஆனா பலவாறாக துஷ்புத்தி கொண்ட தன் மகனுக்கு சொல்லி பார்த்தான். ஆனால் அவன் கேட்கவில்லை. மகனிடத்தில் வைத்த அன்பினால் அவன் கோரியபடியே யுதிராஷ்டிரனுக்கு சூதாட்டம் அழைப்பை விட்டான் அவன் மகன். அடுத்தது வந்து நம்ம வந்து இதை பத்தி நம்ம இன்னும் பின்னாடி வர்றதுல பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு பதிவுல குந்தி தேவியை பத்தி பார்க்கலாம். அதாவது சூதாட்டத்தால ஒரு சாம்ராஜ்யமே சரிந்த இதை தான் விதுரன் வந்து வற்புறுத்துறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.